ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலாருக்கம் வந்திருக்கோம். நம்ம கிராமத்தில் ஆட்டுக்குட்டி தலைவடிக்கலான்னு வந்தோம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாகல் பழம், நாவ என்ன பழம்டா அது?
நாகப்பழம்.
ஆ, நாகப்பழம். நாகப்பழம் மரம் இருக்குது. பசங்க அறுத்துட்டு இருந்தாங்க, வந்தோம். உங்கள் பேரெல்லாம் சொல்லுங்கடா, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கடா.
என் பேர் சாயிப்.
என் பேர் சமீர்.
உன் பேர்?
சமீர்.
என் பேர் கபீர்.
அவன் அவங்க பாப்பா பேர்?
ஷப்ரி.
அந்த சின்ன புடக்கு பேர்?
ஹிதாயத்துல்லா.
ஆஹா, எல்லாம் எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாவது படிக்கிறேன்.
ஆ,
நான் மூணாவது
மூணாவது படிக்கிறீங்களா? நீங்கள்
ஏழாவது. நான்
அஞ்சாவது.
ஏழாவதா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ வந்து காலையிலேயே ஸ்கூல் போகலையா?
ஸ்கூல் லீவ் இன்னைக்கு.
லீவ் விட்டாங்களா? சரி சரி. அந்த தம்பி நாகப்பழம்லாம் உழுக்குது, எல்லாம் அறுத்தாச்சா? காமிங்க பார்க்கலாம். பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது நாட்டுப்பழம். டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
ஒன்று சாப்பிட்டு காமி. உங்களுதே மரமா?
ம்
ஆமா
சரி சரி. நீ டெய்லியுமே வருவீங்களா?
ஆமா.
ஆமாவா? நான் உங்களை பார்த்து தான் வந்தேன்.
ஏ சோறு சோறு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
டேஸ்டா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? ஆ,
ம்
பாருப்பா. ஃபுல் டே என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி பழம் அறுத்து சாப்பிட்டு ஜாலியாக இருப்பீங்களா ஸ்கூல் லீவ் நாளில்?
ஆமா.
ஆ
ம். சரி, எத்தனை ரேங்க் எடுக்கிறீங்களாம்?
நான் அஞ்சாவது.
ஆ, அஞ்சாவதா?
நான் அஞ்சாவது.
எத்தனை ரேங்க் எடுக்கிறீங்க?
First rank. First rank.
யார் ஃபஸ்ட் ரேங்க்கு?
நான்
ஆ, என்னடா நான் நீன்றீங்க? ஏதோ யார் யார் ஃபஸ்ட் ரேங்க்? கை காமிங்க.
நான் தான்.
பொய் சொல்லக்கூடாது, வீடியோ எடுக்கிறாங்கன்னு பொய் சொல்லக்கூடாது. சொல்கிற எத்தனை ரேங்குடா?
ஆ
எத்தனை ரேங்கு நீ?
நான் செகண்ட் ரேங்க்.
ஆ, ரெண்டரையா? எத்தனை ரேங்குடா?
First rank.
பத்திரியா?
First.
பத்தா மூஞ்சி கம்மி. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறியா? ஏய், வீடியோ எடுக்கிறாங்கன்னு பொய் சொல்லக்கூடாது.
ஏ ஆமா.
ஏன்னா யூடியூபே பார்க்குது, ஃபுல்லாக உலகமே பார்க்கும்டா.
உலகம் எல்லாம் பார்க்காது.
சரி, உன் மார்க் ஷீட் பார்க்கலாமா?
என் மார்க் ஊர்ல இருக்கு.
காமிக்கிறியே. ஊரில் இருக்கா?
ஆமா.
நீ எத்தனை ரேங்குடா? அழகாக இருக்க.
நான் இப்போதான் டெஸ்ட் வைக்கிறாங்க.
இப்போ தான் டெஸ்ட் வைக்கிறாங்களா இந்த வருஷத்துது?
ம் இவனுக்கு வச்சுட்டாங்க அஞ்சாவதுக்கு.
ஓஹோ, சரி சரி.
ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் வச்சுட்டாங்க.
யாருன்னே எல்லாமே தமிழ்லேயே பேசுகிறீங்களே, பரவாயில்லையே. இங்கிலீஷில் ஒருத்த கூட பேசலையே. இங்கிலீஷ் மீடியம் யார் இதில்?
ஏ அங்க பாருங்க.
இங்கிலீஷ் தமிழ் மீடியம் தானா?
எல்லாரும் தமிழ் மீடியம் தான்.
சரி சரி. ஆனால் இங்கிலீஷ்கார மாதிரியே இருக்கிறீங்களே, அதுக்கு தான் கேட்டேன்.
அட்டா அட்டா இங்கிலீஷ்ல தான் கல்விங்க.
பாய் பேசுவோம்.
இப்போ அங்க நல்லா படிக்கிறதுனால கோட்டர்ல வந்துட்டோம்.
ஓஹோ, சரி சரி. இங்கிலீஷ் மீடியம் இருக்குது தானே கோட்டூர் ஸ்கூலில்?
ஆ படி கிட்ட
அதில் சேரலையா? இல்லை தமிழ் மீடியம் சேர்த்துட்டிங்களா?
மூணாயிரம் மாறியா
ஆஹா, இங்கிலீஷும் நல்லா படிக்கணும்ல, அதுவும் வேல்யூ இருக்குல்ல. தமிழ் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் கற்றுக்கணும்ல.
இங்கிலீஷே யாருக்குமே வராது.
இங்கிலீஷ் வராதா? வரலன்னா படிக்கணும் டெய்லியும். புக் எடுத்து வச்சு படித்தா வந்துடும்.
நான் பாரதி படிப்பேன்.
நாமளும் அப்படியே கொஞ்சம் பெருக்கியாச்சு. பசங்க வந்து எனக்கும் கொஞ்சம் பெருக்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக வெளியிலலாம் வேணாம்னா கால் கிலோ ஐம்பது ரூபா நூறுரூபா சொல்கிறாங்க. நல்லாயிருக்கு நாட்டு பழம், டேஸ்ட் நல்லாயிருக்கு. டே மரத்தெல்லாம் காலி பண்ணிடாதீங்கடா. ஏய்
முன்னால காலி பண்ணிடுவானுங்க அவனை.
ம் மேலெல்லாம் கல் விழுப்படாது, மேலே விழ போகுது.
மண்ணை மேலே கண்ணு மேலே போட்டு போறீங்க.
சரி பாய் சொல்லிடுங்களா. வீடியோ ஃபினிஷ் பண்ணிங்களா? பாய் சொல்கிறேன்,
கம்முன்னு இருங்கடா பையன்.
பாய் சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே பாய். இங்கே பாருங்க குட்டீஸ் எவ்வளோ பெருகேஷனுக்குறாங்க பாருங்க. யார் யார் கொடுப்பீங்கடா அதெல்லாம் பழத்தெல்லாம்? ஏ தம்பி, ஏ யார் யார் கொடுப்பீங்க இதெல்லாம்?
இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க எங்க வீட்டுல.
ஆ
இருபத்தஞ்சு பேர்.
இருபத்தஞ்சி பேருக்குறாங்களா?
எங்க வீட்டுல
ஓ, ஃபேமிலி மெம்பர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸா? அடே சாமி, பரவாயில்லையே, அவ்வளோ பேர் கொடுப்பீங்களா? ஏ குட்டியே இங்கே வாடாங்க. ஸ்கூலில் எப்படி படிக்கணும்னு சொல்லிடு.
நல்லா படிப்பேன்.
நல்லா படிக்குவியா? வருங்காலத்தில் என்னென்ன ஆகுவீங்க?
டாக்டர் ஆகுங்க.
நான்
ஆ
டாக்டர்.
நான் வக்கீல்.
வக்கீல் யாரே கிட்டவா?
நான் தான் வக்கீல். நானும் வக்கீல்.
நீயும் வக்கீலா? சரி, லாயர். டீச்சர்ஸ் யாரு?
டீச்சர் சப்பு சப்ரி.
சப்ரீன். வணக்கம் டீச்சர், குட் மார்னிங்.
நான் டாக்டர்.
டாக்டரா? அதுக்கு தான் கண்ணாடி போட்டுக்கிறியாக்கா ஃபஸ்ட்டு சின்ன வயசுலையே?
இல்ல பார்வை இல்ல.
கண்ணு தெரியாது.
ஓ, தூர பார்வையா? இல்லையா? அதனாலயா? அதுக்கு இல்லை, டாக்டர் ஆகுன்னு சொன்னேன், அதனால சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. தூரப்பார்வை, அது தூரப்பார்வைக்கு சரி. கிட்ட பார்வைக்கு என்ன, தூர பார்வைக்கு என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க?
தெரியல தெரியல.
ஆ கிட்ட பார்வைக்கு வந்து குழி லென்ஸ், தூர பை தூர பார்வைக்கு வந்து குவி லென்ஸ். இப்போ நீ போட்டுன்னுக்கிறது குவி லென்ஸ், ஆமாம் தானே? சரி, நல்லா படிக்கணும் சரியா? இன்னும் யார் என்னென்ன ஆகிறீங்க?
நான் வக்கீல். வக்கீல்.
வக்கீல். ரெண்டு பேர் வக்கீலே. நீ நீ வக்கீலேவா?
நானும் வக்கீல்.
நீடா?
ஆமா, மூணு பேர்.
அவனுக்கு எங்கள் தாட்டி எதுவும் இல்லையா?
எனக்கு வந்து ஐடி கம்பெனி இது
போலீஸ்.
இதா இங்கே பாரு, மீ ஐடி கம்பெனி மேனேஜர் எப்படி ஆகுவ?
மேனேஜர்.
இங்கே வாங்க. ஐடி க கம்பெனி எம்ப்ளாயா இல்லை மேனேஜரா?
மேனேஜர்.
மேனேஜர் கம்மி சம்பளம்டா, எம்ப்ளாய்க்கு தான் அதிக சம்பளம்.
எம்ப்ளை தான் ஆகும்.
ஆ எம்ப்ளாய் ஆகுவியா?
எம்ப்ளை
எம்ப்ளாய் ஆகுவியா? ஐடி கம்பெனிக்கு என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரு? ஆ ஆ என்ன பண்ணணும்?
படிக்கணும் படிக்கணும்
படிக்கணும்.
அப்போ நீங்கள் எல்லா கனவுல நினைவாக என்ன பண்ணணும்?
படிக்கணும்.
படிக்கணும்.
ஆ அதை ஃபஸ்ட்டு செயல்படுத்துங்க, அப்புறமா உங்களுடைய கனவுலாம் நிறைவேறிடும். ஓகேவா? சரி, பாய் காமிச்சிருங்க. Thank you சொல்லிடுங்க.
Bye.
Thank you சொல்லிடுங்க.
Thank you.
Thank you.
பிள்ளைங்களை வச்சு ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
பசங்க பற்றியா எப்படி எப்படியெல்லாம் ஒரு கற்பனையாக இருக்காங்க. செல்லு விழுந்துச்சு. பசங்க பார்த்தீங்கன்னா எப்படி கனப்பு கற்பனையாக இருக்கிறாங்க. ப்ளஸ் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ஹாப்பியாக இருப்பாங்க, ஜாலியாக. ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படியே ஒரு கிளைம்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Okay, bye.